ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த 12 ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் 15ஆம் தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:07 வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1, 5, 9. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலேயே வந்து பூராடம் 1ஆம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்போதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆன்மீக குணம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி அது 12வது ராசி. இந்த ராசி குரு பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் 2ஆம் இடத்துல போய் ராகுடைய புடியில இருந்தார். ராகுடைய புடிகள்லாம் மாறி குரு பகவான் 2ஆம் இடத்துல போய் வக்ரத்துல இருந்தார். உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல வக்ரத்துல இருந்த காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 மாச காலம் பக்கம் வரப்போகுது. 5 மாசம் அந்த காலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில மந்தமான சூழ்நிலையை சந்திச்சே இருக்கணும். அதுலயும் இந்த மீன ராசி விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விரயச்சனி காலங்கள் சனியினுடைய தாக்கத்துல இருந்து அவங்க முன்னுக்கு வர்றதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரண விஷயமே இல்லை. அந்த காலகட்டங்கள் எல்லாம் தாண்டி இன்னைக்கு லக்னாதிபதி உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய 10ஆம் இடத்து அதிபதியுமான குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துல போய் வக்ரத்துல இருக்காரு, கெட்டு போயிட்டாரு. வக்ரம்னா என்ன? சூரியனுடைய ஒளிப்படாம முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றதுதான் வக்ரம். அந்த வக்ரகதி காலங்கள் எப்படி இருக்கும்? அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம், இது ரெண்டு பக்கமும் பிரச்சனை. அந்த ரெண்டு பக்க பிரச்சனையும் ஒரு சிலர் வந்து சமாளிக்கிறாரு அப்படின்னா, ஒரு சிலர்லாம் வந்து கமாண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு ஒரு விடிவு காலமே இருக்காதா, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேங்கிற மாதிரியெல்லாம். அவங்களுக்கு உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை முதல்ல பாருங்க. ஏன்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். விதியை மீறி எந்த செயல்களும் அவ்வளவுதான் நடந்துராது. விதி ஜாதகத்துல நல்ல விஷயங்கள் இருந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சார பலன்களும் நல்லா இருந்து தசாபுத்தி காலங்களும் நல்லா இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே செல்வந்தங்க, எல்லா விதமான நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும்.
ஒரு வருமானங்கள் வந்து பத்தாத வருமானங்கள் வந்து ஒரு குடும்பம் ஓடணும் அப்படின்னா அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? மனநிலை பாதிக்கும், மன கஷ்டங்கள் உண்டாகும், என்ன வாழ்க்கைங்கிற மன விரக்தி ஏற்படும். அப்படி ஒரு காலகட்டம் இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு. இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தியாகி உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையா டைரக்ட் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை அவர் ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பாக்குறாரு. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோணரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். கடன் கண்டிப்பாக வாங்கி தொழில் நடத்தலாம், அது கண்டிப்பா நல்லது நடக்கும், எந்த வகையிலையும் குறை வராது. குடும்ப விஷயங்கள், தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு சம்பந்தமா அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல் மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு வாய்ப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா பெருசா இல்லாட்டியும் அவரவர் வாழ்க்கைக்கு தகுந்தார் போல், அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல், அவரவர் நிலைக்கு தகுந்தார் போல் நல்லதா மாறும் கண்டிப்பா. அப்ப இந்த ஒரு ராசியில இரண்டாம் இடம் வலுக்குது அப்படின்னாலே 100க்கு 80% சரியான மாதிரி. ஆனா அந்த சனியினுடைய தாக்கம் இருக்கு. இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆறாம் இடம் வேலை செஞ்சா இரண்டாம் இடம் வேலை செய்யும், இரண்டாம் இடம் வேலை செஞ்சா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் வேலை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எட்டாம் இடம், 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு கைகூடும். திருமணத்தையும் தாண்டி மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அதை விட கைகூடும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் இது வரைக்கும் பணம் கட்டிட்டு நான் போகவே முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு வெளிநாடு டக்குன்னு கிளம்பிடுவாங்க. ஒரு நல்ல வேலையா அமையும். பண சம்பந்தமான ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த விதத்திலையும் குறைபாடுகள் வரவே வராது. அப்படி ஒரு இப்போ நான் எட்டாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா நான்காம் இடம் வேலை செய்யும். நான்காம் இடம் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, தாயினுடைய உடல்நிலைகள் சரியாகிறது, வண்டி பழைய வண்டியை புனரமைக்கிறது, நீண்ட தூர பயணங்கள் போறது, இது எல்லாமே அதுல வரும். அப்ப 12ஆம் இடமும் வேலை செய்யும். கடல் கடந்து போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லது நடந்து கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செயல்பாடுகள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடம், 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் தொழில் இது வரைக்கும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், வேலை பறி போயிடுச்சு, சம்பளம் இல்லை, குடும்பம் ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. நிறைய பேர் இது வரைக்கும் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்த நபர்கள்ல அதிகப்படியான ஜாதகம் கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசிக்காரர்கள் தான். நம்ம இந்த ஜாதகம் நம்ம இதுலயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் பாருங்க, கீழேயே நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொள்றது உங்களுடைய சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுகிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே தொடர்பு கொள்ளுங்க. அதில் உள்ள குறை நிறைகள் அனைத்தும் நம்ம சொல்லி உங்களுடைய விதியினுடைய அமைப்பில் என்ன பலாபலன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறும் பொழுது தொழில் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டதா இருக்கட்டும், சம்பள உயர்வாக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து தொழிலே வந்து இன்னொரு பிரான்ச்சுகள் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே கைகூடி வரும். அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள் வெற்றி, அப்படி தோல்வி அப்படிங்கிறது சகஜமான ஒன்று. இருந்தாலும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கக்கூடிய காலங்கள் ஒரு வெற்றியை தர்றதுக்கான வாய்ப்பு 100% உண்டு. சரி, இதுல வந்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா பார்க்கணும் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் அதுல வந்து ஒரு பாதம் வரும். குரு பகவான் அங்கே ஒரு பாதம் தான் அதுல. அப்ப இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுடைய 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தெல்லாம் பார்க்கறதுனால ஒரு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குதுன்னே சொல்லி சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து ஒரு அதந்து பேசக்கூடிய ஒரு ஆளா இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு சாஃப்டான ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்டா, ஒரு வேலை செய்யறதே தெரியாது, ஆனால் வேலை செஞ்சிருவாங்க. ஒரு வண்டி வாகனங்கள் ஓட்டுற நபராக இருந்தாலும் ரொம்ப கவனமாக, ஒரு முரட்டுத்தனங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத அதில் உள்ள ஒரு விஷயம். அப்போ இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தியாகி பார்க்கக்கூடிய ஒரு காலங்கள் மிகவும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையான ஒரு பொன்னான காலம்னு சொல்லணும். 23 வந்து இந்த 2023 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சனி பகவான், குரு பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியாகி இந்த 2024 பிறக்குது அப்படின்னா அது அருமையான ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் உங்களுக்கு வந்து அவர் வந்து 11க்கும் 12க்கும் உள்ள அதிபதி சனி பகவான். இந்த உத்திரட்டாதிங்கிறது வந்து சனி பகவான் வக்ரம் பெற்று இருந்த காலங்களில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகளே சந்திச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட சனி பகவான் 141 நாட்கள் வக்ரத்தில் இருந்தார். அந்த வக்ரகதி காலங்கள் வந்து ஓரளவுக்கு பாதிப்புகளையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும், ஒரு சிலருக்கு சாதகமான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறனால ஒரு நீதி, நியாயம், நேர்மை அப்படியெல்லாம் ஒரு செல்லக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. இது குருவுடைய வீடுங்கிறதுனால மற்ற கிரகங்கள்லாம் எப்படி அமைவு இருக்கு அப்படிங்கிற ஒரு விதி ஜாதகத்தை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைவிடமோ அதை பொறுத்து தான் நல்லது கெட்டது அவங்க தீர்மானிக்க முடியும். அப்ப இந்த குரு பகவான் இவ்வளவு நாள் வக்ரத்துல இருந்தாரு, ஒரு சில மந்தமான சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பாங்க. இப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல பார்வையா பாக்குறாரு. பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா இருக்கும்ல, அதை மட்டும்தான் இந்த சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் இந்த மீனராசியில வரக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நீசம். அந்த நீசம் பெறாரு அப்படின்னா அவருடைய செயல் இழக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப அந்த வீட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம்தான் அவருடைய பயண காலம். ஒரு மாசத்துக்கு அந்த நீசமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஒவ்வொரு நேரத்துல கம்மியா இருப்பாரு, அந்த கம்மியான நாட்கள் உண்டாகும். உங்களுக்கு உடைய ராசிநாதனே வந்து இரண்டாம் இடத்துல வக்ரகதி காலத்துல இருந்து இன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுடைய 6, 8, 10 இடங்கள்ல பார்க்கையில உங்களுக்கு ஒரு சில விபரீத ராஜயோகம் கூட ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அவர் 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து இன்னைக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அப்ப இந்த நிவர்த்தி காலங்கள் கண்டிப்பாக ஒரு சில ஒரு நன்மையை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் இந்த மீன ராசிக்கு. ரேவதி நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால டாக்குமெண்ட் சம்பந்தமா, சொத்து சம்பந்தமா, எழுத்து கணிதங்கள் சம்பந்தமா இதெல்லாம் நல்லது நடக்கும். ஒரு வேலை சம்பந்தமா, ஒரு வேலைக்கு வந்து பணம் கட்டியிருக்கேன், அந்த வேலை கிடைக்குமா கிடைக்கலையான்னு தெரியல, ப்ரமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், ப்ரமோஷன் கிடைக்குமான்னு தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி ஒருத்தருக்கு வருது அப்படின்னா ஒரு 5 அறிவுன்னு ஒன்று இருந்ததை விட்டு 6ஆம் அறிவுன்னு ஒன்றை உணர்த்தக்கூடிய கிரகம் புதன் பகவான். அப்ப இந்த புதனுடைய ராசி நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே வந்து பாருங்க, புதன் யாராருக்கு ஒரு வலிமையோட இருக்கோ அந்த வலிமையோட இருக்கும் பொழுது கண்டிப்பாக பேச்சாற்றல், பேச்சு திறமை, ஒரு புரோக்கர் இருக்காரு. புரோக்கர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த முதலீடு போட்டு பண்றாரு, பேச்சு திறமை, அந்த பேச்சுக்கு உள்ள மதிப்பு கண்டிப்பா இருக்கும். அப்ப அது மூலியமா அவங்களுக்கு அவர் வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. மேடை பேச்சாளர்கள், சிறந்த பேச்சாளர்கள்னு பேர்கள்லாம் வாங்குறாங்கல்ல, எப்படி வாங்குறாங்க? அந்த புதனுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா இருக்கும். எழுத்து கணித சம்பந்தமா, ஜோதிடர்கள் சம்பந்தமா, ஜோதிடர்கள்லாம் பாருங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ஃபேமஸான ஒரு பேரு குறிப்பிட்ட நாளையில வாங்கிடுவாங்க. அவங்க கத்துக்க வர்ற விஷயங்கள் கொஞ்ச காலமா இருந்தாலும் அந்த ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களை எல்லாரையும் அதிகப்படியான கவர்ச்சியை உண்டு பண்ணிடுவாங்க. எப்படி அப்படின்னா அப்ப அந்த பேச்சு வார்த்தைகள்ல கவரக்கூடிய காலங்கள் வரும். புதனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்ப எழுத்து கணிதம் சம்பந்தமா, பேச்சாற்றல் சம்பந்தமா எல்லாமே வந்து பாருங்க, அது மூலியமா பத்திரங்கள், சொத்து சுகங்கள் எல்லாமே அது மூலியமாவே கிடைக்கும், அந்த பேச்சு மூலியமாவே. அப்ப இந்த புதனாகப்பட்டவர், அதாவது ஆயிலியம் புதனுடைய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் யாரா இருந்தாலுமே சரி, ஆயிலிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில வருது, இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில வருது, இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில வருது. இது மூல திரிகோணத்துல அப்படியே வருதா? அப்படியே வரும் பொழுது உங்களுடைய 4ஆம் இடம், 9ஆம் இடம், உங்களுடைய ராசி மீன ராசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலு பெறும். ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் நல்லா வலு பெறுது அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா 100க்கு 90% அவங்க நல்ல நிலையை அடைஞ்ச மாதிரி, எந்த சூழ்நிலையிலுமே ஒரு குறைபாடு வராது. 2ஆம் இடத்துல என்னென்ன இருக்கு? தனம், தனக்காரகன்னு சொல்றோம்ல, தனக்காரகனே அங்கேதான் இருக்காரு. தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல் எல்லாத்துலயுமே வந்து பிரில்லியண்டான ஒரு சூழ்நிலையில போய்கிட்டு இருப்பாங்க இந்த புதனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் எல்லாமே. அப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது வந்து பாருங்க, எந்த நிலையிலும் ஒரு சில மந்தமான சூழ்நிலைகள் நீடிச்சதெல்லாம் போக இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து விபரீதமா ஒரு ராஜயோகம் நடந்த மாதிரி, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்றோம்ல, அந்த காலகட்டம் தான் சொல்லி சொல்லலாம். இந்த மீனராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகங்கள் இருக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு கூட சொல்லலாம். மொத்தத்துல இந்த 3 நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.